ஷேக் உஸைமீன் ரஹிமஹுல்லா சொல்கிறாங்க, அவங்களுடைய ஃபதாவா வர் ரஸாயில் லின்னிஸா பக்கம் 87-89 என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கருத்தடை பற்றி, குடும்ப கட்டுப்பாடு பற்றி சொல்கிறாங்க. குடும்ப கட்டுப்பாடு முறைகளில் பல வகை இருக்குது. முதலாவது நிரந்தரமாக தடை செய்யக்கூடியவை பிறப்பை. இத்தகைய குடும்ப கட்டுப்பாடுக்கு அனுமதி கிடையாது. ஏனென்றால் இது கர்ப்பம் அடைவதை முற்றிலுமாக தடை செய்து விடுகிறது, சந்ததிகளை குறைத்திருது. நபி அவர்களின் நோக்கத்திற்கு, அதாவது முஸ்லிம் சமுதாயத்தை பெருக்கமடைய செய்தல் என்பதற்கு முரணாக இருக்குது. மேலும் இதை செய்து கொள்கின்ற பெண்ணுக்கு தற்போது இருக்கின்ற குழந்தைகள் நிரந்தரமாக இருப்பார்கள் என்ற எந்த உத்தரவாதமும் கிடையாது. ஒருவேளை அவள் தன் குழந்தைகளை இழந்து விட்டால் அதன் பிறகே குழந்தைகளே இல்லாத வாரிசற்றவர்களாக இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அடுத்தது இரண்டாவதாக சொல்கிறாங்க பாருங்கள், இவை தற்காலிகமாக தடுக்கக்கூடிய குடும்ப கட்டுப்பாட்டு முறைகள். இதற்கு உதாரணம் வந்து ஒரு பெண் அடிக்கடி கர்ப்பம் அடைகிறாள், அது அவளுக்கு மிகுந்த சிரமமாக இருக்குது. எனவே அவள் தன் பிரசவத்தை 2 ஆண்டுக்கு ஒரு முறை வந்து ஒழுங்குபடுத்தி கொள்கிறாள். இதை அவள் தன் கணவன் அனுமதியுடன் செய்து அவளுக்கு இதனால் எந்த இடையூறும் இல்லை என்றால் இது அவளுக்கு அனுமதிக்கப்பட்டதாகும். இதற்கு ஆதாரம் நபி அவர்களின் காலத்திலேயே நபி தோழர்கள் தன் மனைவியுடன் அசில் செய்து கொண்டிருக்கிறாங்க என்பதுதான். மூன்றாவது, கருப்பையில் உள்ள கருவை அழிக்கின்ற எண்ணத்தில் செயல்படுகின்ற கருக்கலைப்பு. இதை கருவில் உள்ள குழந்தையின் உடலில் ரூஹ் ஊதப்பட்ட பிறகு செஞ்சால் அது நிச்சயமாக கூடாது, அனுமதிக்கப்படாது. ஏனென்றால் இது முடிவு செய்யப்பட்ட ஒரு ஆன்மாவை எவ்வித உரிமையுமின்றி கொல்வதாக அமைகிறது. இது அல்லாஹ் மற்றும் அவனின் தூதரால் தடை செய்யப்பட்டதாகும். மேலும் முஸ்லிம்களின் பொது இசைவுக்கும் முரணானதாகும். உடலுக்கு உயிர் ஊதப்படுவதற்கு முன்பாகவே இது நிகழ்ந்தால் அது பற்றி மார்க்க அறிஞர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு உள்ளது. சிலர் அதை அனுமதிக்கிறாங்க, சிலர் அதை தடுக்கிறாங்க. மூன்றாம் பிரிவினர் 40 நாட்களுக்கு அலக்காவாக மாறுவதற்கு முன்னர் அதை செய்தால் அனுமதிக்கிறாங்க. நான்காவது பிரிவில் அந்த குழு முழு மனித உருவத்தை அடைவதற்கு முன் செய்யப்பட்டால் அனுமதிக்கிறாங்க. அவசிய தேவைக்கு தவிர மற்ற தருணங்களில் இதை தவிர்த்து குழந்தையை பெற்றெடுக்க முடியாது. இந்த தருணத்தில் அந்த கரு முழு மனித உருவத்தை அடையும் முன்னர் கருக்கலைப்பு செய்துவிடுவது அனுமதிக்கப்பட்டதாகும். ஆனால் அதே சமயத்தில் அந்த கரு முழு வளர்ச்சி அடைந்த பின்னர் கருக்கலைப்பு செய்வது தடை செய்யப்பட்டதாகும். அல்லாஹ்வே மிகவும் அறிந்தவன்.